அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கந்த சஷ்டி பெருவிழால நான்காம் நாள்ல நம்ம இருக்கோம். ஸோ இந்த நல்ல நாள்ல நான்காம் படைவீடை பத்தின சிறப்புகளை தான் வந்து நான் சொல்ல போறேன். ஏற்கனவே மூன்று நாட்கள் கந்த சஷ்டி பெருவிழால மூன்று படைவீடுகளுடைய சிறப்புகள், பன்னிரெண்டு சிறப்புகள் வந்து சொல்லியிருக்கேன். அது எல்லாமே நம்மளுடைய சேனல்ல முருகன்கிற playlist ல இருக்கும். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்ப நம்ம உம் நம்மளுடைய நான்காம் படைவீடோட சிறப்புகளை வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் சிறப்பு, படிப்படியா ஏறி முருகனை போய் நம்ம தரிசிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிறைய வெற்றி படிக்கட்டுகளை நம்ம அடையலாம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை எத்தனை பேர் வந்து ஒத்துக்கிறீங்க அப்படின்னு comment ல சொல்லுங்க. அதே மாதிரி like பண்ணுங்க. இந்த நான்காம் படைவீடோட சிறப்பு என்னன்னா, இந்த கோவில்ல அறுபது படிக்கட்டுகள் இருக்கும். இந்த அறுபது படிக்கட்டுகளோட விசேஷம் என்ன அப்படின்னா, அறுபது தமிழ் வருடங்களின் பெயர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த அறுபது தமிழ் வருடங்களுடைய தேவதைகள், அறுபது தேவதைகளும் முருகனுக்காக சேவை செய்ய இந்த என்னை மிதிச்சு வந்து உன்னைய வந்து பார்க்க பக்தர்கள் வரணுங்கிறதுக்காக அப்படிப்பட்ட ஒரு படி சேவையை வந்து செய்யறது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலோட முதல் சிறப்பு. அது மட்டும் இல்லாம சித்திரை மாதம், அதாவது தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு, சித்திரை வருடப்பிறப்பு அன்னைக்கு இந்த அறுபது படிகளிலும் குத்துவிளக்கு ஏற்றி படி பூஜை செய்யப்படுது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமா வந்து நடைபெறுது. அங்க இருக்க மக்கள் மட்டும் இல்ல, வெளியூர்ல இருந்து மக்கள் வந்து இந்த படி பூஜையில கலந்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோவில் தான் நான்காம் படைவீடான சுவாமி மலை. இரண்டாம் சிறப்பு, இங்க இருக்கிற முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா சிரசுல உச்சி குடுமியும் கையில தண்டாயுதம் ஆயுதத்தையும் இடது கையை தொடைமேல வைத்தும் ஒரு குரு மூர்த்தியா வந்து நமக்கு காட்சி தராரு. அது மட்டும் இல்லாம ருத்ராட்சம், பூணூல் இது எல்லாமே அணிந்து ஒரு கருணாமூர்த்தியாக நமக்கு வந்து காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோலம் தான் இந்த சுவாமி மலையில இருக்க முருகப்பெருமானுடைய திருக்கோலம். மூன்றாம் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற முருகப்பெருமான தகப்பன் சுவாமி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஏன்னு நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வரலாறு. பிரம்மதேவர் வந்து பாத்தீங்கன்னா படைப்பு தொழில் செய்யக்கூடிய, அப்பேற்பட்ட உயரிய தொழில் செய்யக்கூடிய பிரம்மர் வந்து ஓம் எனும் பிரணவ மந்திரத்துடைய பொருளை வந்து மறந்துட்டாரு. அதை மறக்கும் போது அஹ் முருகன் வந்து அதை வந்து கேள்வி கேட்கிறாரு. அதை வந்து தெரியலங்கும் போது சிறையில வந்து அடைக்கிறாரு. சோ இதை கேள்விப்பட்ட சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப தவறானது, நீ அவரை வந்து விடுதலை செய்யின்னு சொல்றாரு. அதுக்கிடையில முருகப்பெருமான் படைப்பு தொழிலை தானே செய்யறாரு. நீ எப்படி பிரணவத்தினோட பொருள் தெரியாம நீ மட்டும் எப்படி படைப்பு தொழிலை செய்ய முடியும்னு சிவன் கேட்கும் போது அதுக்கு அவர் சொல்றாரு, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும் போது, எங்க சொல்லுங்கும் போது நான் வந்து குருவாவும் நீங்க சிஷ்யாவும் அமர்ந்து கேட்கும் போது நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்த இடம் தான் இந்த சுவாமி மலை. அது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த பிரபஞ்சம் வந்து உருவாகிறதுக்கு, உயிர்கள் உருவாகிறதுக்கு முக்கியமான மூல மந்திரம் இந்த ஓம் எனும் பிரணவ மந்திரம் தான். இந்த பிரணவ மந்திரத்தை தெரியாம படைப்பு தொழிலை ஒருத்தங்க செய்ய முடியாது. அதை மறக்க வச்சு முருகனுக்கு வந்து இந்த பிறப்புலயே வந்து பிரணவ மந்திரத்தோட பொருள் வந்து தெரியும்னு சொல்லி உலகத்துக்கு தெரிய வைக்கிறதுக்காக சிவபெருமான் நடத்திய ஒரு அற்புதமான திருவிளையாடல் தான் இந்த சுவாமி மலை அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவானது. அது மட்டும் இல்லாம தன்னுடைய பிள்ளைகள் நம்மளை விட நல்ல பெயர் வாங்கணும், புகழ் அடையணும் அப்படிங்கிறதான் எல்லோருடைய பெற்றோருடைய கனவாகவும் இருக்கும். அதுக்கு சிவபெருமான் மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன? அவருடைய திருவிளையாடல் தான் முருகனுடைய புகழ் இவ்வளவு தூரம் பரவி இருக்கிறது. நான்காம் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மயில் தான் வந்து வாகனமா இருக்கும். ஆனா இந்த திருத்தலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்திரன் பரிசாக வழங்கிய ஐராவத யானை தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஹரிகேசவன் அப்படிங்கிற அரக்கனை அழிக்க இந்திரவனு இந்திரனுக்கு முருகப்பெருமான் வந்து உதவி புரிந்தனால அதற்கு நன்றி கடனாக வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஐராவத யானையை வந்து சுவாமி மலையில வந்து முருகருக்காக இந்திரன் வந்து வழங்கின ஒரு அற்புதமான பரிசு தான். அதனால சுப்பிரமணியர் சன்னதிக்கு எதிர்ப்புற பாத்தீங்கன்னா மயில் வந்து வாகனமா இருக்காது, இந்த ஐராவத யானை தான் வந்து இருக்கும். அது வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இந்த கோவில்ல. சுவாமிமலையின் ஐந்தாம் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தலத்துக்கு சுவாமிமலை அப்படிங்கிற பெயர் மட்டும் இல்ல, குருமலை, சிவமலை, சிரகிரி, ஸ்கந்தாசலம் அப்படிங்கிற பெயர்களும் சிறப்பு பெயர்களும் இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான விஷயமா கருதப்படுது. ஆறாம் சிறப்பு, சுவாமி மலையில வந்து பாத்தீங்கன்னா தல விருட்சமா நெல்லி மரம் தான் இருக்கும். பொதுவா வந்து பெருமாள் ஸ்தலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பெரு மகாலட்சுமியோட அம்சம் பொருந்திய நெல்லி மரம் தல விருட்சமா இருக்கும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா முருகன் சன்னதியிலையும் இந்த தல விருட்சம் வந்து இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் பூமாதேவி வந்து பார்வதி தேவியாரால வழங்கப்பட்ட சாபத்தை போக்குறதுக்காக இங்க முருகனை வந்து வேண்டி தவம் இருந்தாங்க. அந்த சாபம் நீங்கினதுக்கு அப்புறம் அங்க இருந்து போக மனசு இல்லாம பூமாதேவி அங்க நெல்லி மரமா வந்து பாத்தீங்கன்னா தலவிருட்சமா காட்சி அளிக்கிறாங்க. இனிமே நீங்க சுவாமி மலைக்கு போகும்போது கண்டிப்பா அந்த நெல்லி மரத்தை பார்க்கும்போது நம்மளை தாங்கக்கூட பூமாதேவிக்கும் வந்து பாத்தீங்கன்னா நன்றி சொல்லிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதே நடக்கும். ஏழாம் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து அபிஷேகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விபூதி அபிஷேகம் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த விபூ விபூதி அபிஷேகத்தை வந்து பார்க்கும்போது அவரு ஞானப்பழமா வந்து பாத்தீங்கன்னா காட்சி தராரு. அதே வந்து சந்தன அபிஷேகத்துல வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணியரா, பால சுப்பிரமணியரா, வீரமா கம்பீரமா வந்து காட்சி கொடுக்குறாரு. அபிஷேகம் மாறும்போது அவருடைய தோரணையும் மாறுது, அவருடைய காட்சிகளும் மாறுது அப்படிங்கிறதுக்கு இந்த கோவில் ஒரு சிறப்பு வாய்ந்த கோவிலா கருதப்படுது. எட்டாவது சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சுவாமிமலை சுவாமிமலைன்னு சொல்றோம். இந்த மலை வந்து பாத்தீங்கன்னா இயற்கையா உருவானது இல்லைன்னு சொல்றாங்க. அது வந்து செயற்கையா இந்த கட்டு கற்களை வச்சு உருவாக்கின மலை அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையா உருவான மலை இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அதிசயமான ஒரு விஷயமா இங்க கருதப்படுது. ஒன்பதாம் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்க சுவாமி மலையில இருக்க தகப்பன் சுவாமி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தன்னுடைய வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து குடும்பத்தோட தான் இருக்காரு. ஒரு மனுஷன் வந்து குடும்பத்தோட அவங்க இருக்கும் பொழுது அவங்க அவங்களோட சக்சஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து மனுஷனுக்கு மட்டும் இல்ல, கடவுளுக்கும் பொருந்தும். அதே வந்து பாத்தீங்கன்னா சிவ குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆஹ் முருகப்பெருமான் எங்கெல்லாம் இருக்காரோ அங்க சிவலிங்கமும் இருக்கு, பார்வதி தேவியாரும் ஏதோ ஒரு ரூபத்துல இருக்காரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரராகவும் மீனாட்சி அம்மாவாகவும் இங்க வந்து பாத்தீங்கன்னா தாயும் தந்தையும் மகனுக்கு பாதுகாப்பாகவும் மகனுடனே வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமாகவும் இங்க வந்து இருக்காங்க, காட்சி கொடுக்குறாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் தான் இந்த சுவாமி மலை.
பத்தாவது சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமண தடை அகலணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏழு பௌர்ணமிகள் தொடர்ந்து வந்து இங்க வந்து முருகனை வந்து வணங்கிட்டு ஆஹ் அவங்க வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பா திருமண தடை வந்து அகலும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இங்க உங்களுக்கு திருமண தடை வந்து நீங்கவே இல்லை அப்படின்னா எல்லா கோவிலுக்கும் போயிட்டோம் அப்படின்னா நம்ம நான்காம் படைவீடான சுவாமி மலை கோவிலுக்கும் வந்து உங்களுடைய பிரச்சனையை வந்து சொல்லுங்க. அந்த இந்திரனுக்கும் பூமாதேவிக்கும் தீர்த்து வைத்த முருகப்பெருமான் நம்மளுடைய பிரச்சனையும் கண்டிப்பா வந்து தீர்த்து வைப்பாரு. பதினோராம் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு விசேஷமான ஒரு சிறப்பு தான். முருகன் அப்படின்னாலே வேலும் மயிலும் தான் வந்து நமக்கு ஞாபகம் வரும். அப்படிப்பட்ட வேல் வந்து பாத்தீங்கன்னா இங்க வஜ்ரவேலா வந்து இருக்கு. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி மூணு சக்திகளும் சேர்ந்த ஒரு வஜ்ரவேலா இங்க வந்து கையில வச்சிருக்காரு. இந்த வேலை பார்த்தாலே போதும் நம்முடைய பாவங்கள், நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட அற்புதமான வஜ்ரவேல் இருக்கிற ஒரு கோவில் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற சுவாமி மலை திருக்கோயில். பன்னிரெண்டாம் சிறப்பு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிக்கணும். நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த குழந்தை திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா டைவர்ட் ஆகி வேற ஒரு விஷயங்கள் வந்து போறாங்களே அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த கோவிலுக்கு அழைச்சிட்டு வாங்க. அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு அழைச்சிட்டு வர்றது இன்னுமே சிறப்பு வாய்ந்தது. என்ன பரிகாரம் சொல்றாங்க அப்படின்னா, இங்க வந்துட்டு போனா நம்மளுடைய தலையெழுத்தே வந்து மாற்று மாற்றுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பிரம்மன் வந்து பிரணவ பொருளை வந்து மறந்தனாலதான் அவரை வந்து சிறையில அடைச்சவர் நம்மளுடைய முருகப்பெருமான். ஒரு பாட்டுல கூட வரும், பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் சிறையினிலே அடைத்தான் முருகனே, அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான், முருகனின் அடியார்க்கு அவனும் அருளுவான் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். நல்லா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வார்த்தைகளே வரும். அஹ் பிரம்மனே வந்து பாத்தீங்கன்னா முருகனை பார்த்து கொஞ்சம் பயந்துதான் போவாரு. அதே மாதிரி முருகனை வேண்டவங்களுக்கு தலையெழுத்தை மாற்றக்கூடிய பிரம்மதேவர் வந்து கருணை புரிவார் அப்படின்னு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வரும்போது தங்களுடைய தலையெழுத்தே வந்து மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால குழந்தைங்க வந்து படிப்புல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேஷன் இல்லாம வேற ஏதாவது வீடியோ கேம்ஸ் இந்த மாதிரி சோசியல் மீடியா இதுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகி இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து அவங்க ஜென்ம நட்சத்திரத்துல கூட்டிட்டு போய் அன்னைக்கு வந்து நாலு நெய் தீபம் வந்து ஏத்தி அங்க முருகனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடக்கும். நிறைய வந்து பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கவனம் செலுத்துவாங்க. நவகிரக தோஷங்கள், சனிப்பயிற்சி இந்த மாதிரி விஷயங்களால குழந்தைங்களோட அந்த மனசு வந்து பாத்தீங்கன்னா அலைப்பாயுது அப்படிங்கும் போது இந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு போய் நெய் தீபம் ஏத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நல்லது நடக்கும், மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனாலதான் இந்த கோவிலுக்கு வந்தா தலைவிதி மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த வீடியோல சுவாமி மலையின், அதாவது முருகனுடைய நான்காம் படையிலான பன்னிரெண்டு சிறப்புகளையும் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதுல ஏதாவது புதுசா தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா வந்து comment ல சொல்லுங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை படிக்க படிக்க இதை சொல்ல சொல்ல எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் வருது. சோ அதை வந்து அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன். சோ இந்த கந்த சஷ்டி விரதம் எனக்கு வந்து வந்து ஒரு பெரிய ஒரு பாக்கியமா நான் நினைக்கிறேன். இதுல பெருசா நான் விரதம், மிளகு விரதம் இருக்கல, இளநீர் விரதம் இருக்கல, ஆனா வந்து பாத்தீங்கன்னா முருகனை பத்தி பேசுறது, முருகனை பத்தி நினைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமாவும், அடுத்தது அவரை பத்தி என்ன நம்ம சொல்ல போறோம், அடுத்த படை வீட்டுல என்ன வந்து அதிசயங்கள் காத்திருக்கு அப்படின்னு ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டுறாரு. அது மட்டும் இல்லாம அடுத்த ஷார்ட்ஸ்ல உங்களுக்கு ஒரு தங்கத்தேர் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூருடைய தங்கத்தேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ்ல வந்து காட்ட போறேன். கண்டிப்பா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா முருகனை பத்தி நிறைய விஷயங்கள் பேச போறோம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.